வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு சொந்தமானது. சந்திர பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் ரோஹிணியா அல்லது ஹஸ்தமா அல்லது திருவோணமா, அல்லது பிறந்த ராசி விருச்சிகம் அல்லது கடகமா, அல்லது பிறந்த கிழமை திங்கட்கிழமையா, அல்லது பிறந்த தேதி 2 அல்லது 11 அல்லது 20 அல்லது 29? அதை ஏன் விருச்சிகத்தை சொல்கிறோம்? விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் பலவீனமாக இருப்பார். ஆகவே இவங்க எல்லாருமே கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் தீபம் போடணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை ஓம் சந்திரனே போற்றி இதை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த திங்கக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள். விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு எல்லாம் கலக்கிறீங்க. ஒன்று சேர்ந்து உங்களை ஜெயிக்க வைக்குது. நல்லா இருக்கு. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 7 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, கோபம், அர்த்தமில்லாத கோபம், தேவையற்ற கோபம், வம்பு வழக்கு எல்லாம் மனசுக்குள்ள அப்படியே மனசுக்குள்ள அப்படியே தீயா எரியும். கோபம் கோபமாக வரும், எல்லாத்து மேலேயும் கோபம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி, சாந்தலட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 4. அனுகூலமான திசை மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களை, எல்லா வயதுக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது. ரொம்ப பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம் அதிகமாகும். நல்ல நாள். உங்களோட பேச்சு சாமர்த்தியம், உங்களோட பொறுமை, உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் இதெல்லாம் ஜெயிக்க வைக்கும் உங்களை. அனுகூலமான எண் 7. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் பச்சை. கடகராசிக்கார நேயர்களை, இன்று உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவை தவிர்க்கணும். கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும், அளவாக சாப்பிடணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2. அனுகூலமான திசை மேற்கு. அனுகூலமான நிறம் நீலம் கருப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தேவையற்ற தாமதங்களும் தடைகளும் வரும். எதிர்பார்த்த வேகத்தில் காரியங்கள் நடக்காது. எதிர்பாராமல் டிலே ஆகும், கோபம் வரும், வருத்தம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்கிறது? ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் உங்களுக்கு 6, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் பச்சை. கன்னிராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணாக செலவாகும். ஆனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது வீண் செலவுன்னு தெரியாது. முன்னாடியே தெரிஞ்சு தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 107 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் சிவப்பு. துளாராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். வீண் செலவில்லை, நிம்மதி நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, அறிவு நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, கூர்மையாக இருக்குது. திட்டம் போடுறீங்க, ஜெயிக்கிறீங்க, சொல்லி அடிக்கிறீங்க, எதிரிகளும் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம். மொத்தத்தில் இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது, அவ்வளோதான். அனுகூலமான எண் உங்களுக்கு 4, 5, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாள், சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும், பிரம்மாமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், புத்தி கூர்மை, சுறுசுறுப்பு, தைரியம் இதெல்லாம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7, 6, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திராஷ்டமங்கிறது ஒரு ராசிக்கு 3 நாளைக்கு மாதத்துக்கு வரும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு அடுத்த நாளுலாம் கணக்கு கிடையாது. 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இன்னைக்கு. அசை உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறதுக்கு கவனம். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சந்திர மௌலியே போற்றி, சந்திர மௌலியே மௌலியே போற்றி சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. நிதானம். அனுகூலமான எண் 4, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் கருப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்குறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. உங்களுடைய பலம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம், நிதானம், அதாவது வேகமான விவேகம், ஜெயிக்கிறீங்க. அனுகூலமான எண் 1, 2, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
கும்பராசிக்கார நேயர்களை, தேவையற்ற வருத்தம், கவலை, கப்பல் கடல்ல கவிழாமையே கன்னத்தில் கை வச்சுக்கிற மாதிரி நீங்களாகவே ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டு வருத்தப்படுகிறீர்கள். இதை மாற்றணும். எப்படி மாற்றுறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். என்ன சொல்கிறது? ஓம் ஓம் புஷ்கரமே போற்றி. பிரம்மாவுக்கான கோயில் இருக்கிற இடம் புஷ்கரம். அந்த இடத்த நினைங்க, தப்பிச்சுக்குவீங்க. வீண் கவலை இல்லாமற் போகும். அனுகூலமான உங்களுக்கு 1, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் பச்சை. மீனராசிக்கார நேயர்களை, கலக்கிறீங்க, எங்கள் கண்ணே பற்றோம். பெருந்தன்மை, புத்தி கூர்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதை வச்சுட்டு நீங்கள் அள்ளுற அள்ளு கலக்கிறீங்க. நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். கற்பனை பயமெல்லாம் இருக்காது. தைரியம், விடாமுயற்சி நிறைந்திருக்கிறது. ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் 2, 3, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 6 முதல் 7:30 வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.